கிருஷ்ணர் மீது கை வைத்த போலீஸ், பெண்கள் முன்னே வந்து கொடுத்த சாபம், கேட்ட ஒரே கேள்வி, தலைகுனிந்த சம்பவம். நீதிமன்றம் போட்ட உத்தரவு காரணமாக எங்க கோவிலை அகற்றிய காவல்துறை அதே நீதிமன்றம் போட்ட உத்தரவை வைத்து ஏன் மசூதியில் உள்ள கூம்பு ஒளி பெருக்கையை எடுக்கவில்லை, எத்தனை அரசியல்வாதி ஆக்கிரமித்து வைத்துள்ள இடத்தை எடுத்தீர்கள் என கேட்ட கேள்வி சாமானிய மக்களின் கொந்தளிப்பை வெளிப்படுத்தி இருக்கிறது. திருவள்ளூர் அடுத்த புல்லரம்பாக்கம் பகுதியில் சுமார் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக பழமை வாய்ந்த கிருஷ்ணர் கோவில் அமைந்துள்ளது. அதில் அருள்மிகு ஸ்ரீ ருக்மணி சத்யபாமா சமேத ஸ்ரீ சந்தன கோபாலகிருஷ்ண ஸ்ரீ சந்தன விநாயகர் போன்ற சிலைகள் உள்ள நிலையில் அப்பகுதி பொதுமக்கள் மூன்று தலைமுறையாக விசேஷமாக அந்த கோவிலில் சாமி வழிபாடு செய்து வந்த நிலையில் அந்த கோவிலானது போக்குவரத்திற்கு இடையூறாக இருப்பதாகவும் அதனை இடிக்க வேண்டும் என அப்பகுதியைச் சேர்ந்த வனிதா என்பவர் உயர்நீதிமன்றத்தில் தொடுத்த வழக்கின் அடிப்படையில் உயர்நீதிமன்றம் அரசு இடத்தில் உள்ள கிருஷ்ணர் கோயிலை இடித்து அகற்ற வருவாய்த்துறையினருக்கு உத்தரவிட்டதை தொடர்ந்து திருவள்ளூர் வட்டாட்சியர் தலைமையிலான வருவாய்த்துறையினர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் மாதம் கோவிலை இடிப்பதற்கு வந்த நிலையில் பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்து சாலை மறியலில் ஈடுபட்டதால் அப்போதைக்கு கோவில் இடிக்கும் பணியினை வருவாய்த்துறையினர் கைவிட்டனர். இந்த நிலையில் இருபத்தி ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இரவு கிருஷ்ணர் கோவில் பகுதியில் டிஎஸ்பி தமிழரசி மற்றும் அசோகன் மற்றும் காவல் ஆய்வாளர் அந்தோணி ஸ்டாலின் ஆகியோர் தலைமையிலான நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டு கோவிலில் இருந்த கிருஷ்ணர், ராதா ருக்குமணி மற்றும் விநாயகர் சிலையினை வருவாய்த்துறையினர் அகற்றப்பட்டனர். மேலும் அகற்றப்பட்ட சிலைகளை அரசு வாகனத்தில் திருவள்ளூர் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்திற்கு கொண்டு செல்லப்பட்டன. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து புல்லரம்பாக்கம் பெருமாள் கோவில் தெருவைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் மற்றும் பொதுமக்கள் காவல்துறையிடம் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டு கதறி அழுதனர். ஏன் சார், எத்தனை கோவில் இடத்தில் அரசு அலுவலகமே இருக்குது, அதை எடுத்தீங்களா? இல்லை. எங்க கிருஷ்ணர் கோவில் வழக்கில் தீர்ப்பு போன்று எத்தனை மசூதி, சர்ச் அரசியல்வாதிகள் ஆக்கிரமித்த இடம் இருக்கிறது, அவற்றையெல்லாம் உங்களால் எடுக்க முடிந்ததா? தமிழகத்தில் எத்தனை கோவில் இடங்களை ஆக்கிரமித்து வைத்துள்ள இடத்தை நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்த பிறகும் உங்களால் மீட்க முடிந்ததா? பிறகு ஏன் எங்கள் கிருஷ்ணர் கோவிலை மட்டும் உங்களால் இடிக்க வருகிறீர்கள் என அப்பகுதியைச் சேர்ந்த பலர் பேசிய வார்த்தைகள் பலரையும் வேதனையடைய செய்துள்ளது. நாங்க டிஎம்கே காரன்தான், இனி அந்த கட்சிக்கு ஓட்டே இல்லை என உறுப்பினர் அடையாள அட்டையை காட்டி அந்த மக்கள் எதிர்ப்பு தெரிவித்த விதமும், உங்க ஆட்சி நீடிக்காது, கோவில் கோவிலாய் போனாலும் கோவிலை இடித்த சாபம் உங்களை சும்மா விடாது என அந்த மக்கள் கொடுத்த சாபம் நிச்சயம் திமுகவினரை அசைத்து பார்க்கும் என்பதில் சந்தேகம் இல்லை.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.